ஆமே. அடுத்ததுல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான வார்த்தை தான், தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க, தேவன் உண்மையுள்ளவர், தேவன் உண்மையுள்ளவர். ஆமென். அதனாலதான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல். அவருக்கு தெரியும், திராணிக்கு மேல சோதிக்க இடம் கொடுக்கவே மாட்டார், இடம் கொடுக்கவே மாட்டார். அவ்வளவுதான். இதுக்கு மேல சோதனை முடிஞ்சதுன்னா முடிஞ்சது. அதுதான் யோபு கிட்ட எப்படி சொல்றார் தெரியுமா? இந்த சமுத்திரத்துக்கு அது பிரவாகித்து வரும்போது அதுக்கு கதவை வச்சு அடைச்சது யாருன்னு கேட்கிறார். நான் ஒரு எல்லையை போட்டு வச்சிருக்கிறேன், அது எவ்வளவு பிரவாகித்தாலும் யோபுவே நான் போட்ட எல்லையை தாண்டாது. அதனால இந்த சமுத்திரம் வர்றதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் பாருங்க. அது அப்படி ஓங்கி அலை அடிச்சுட்டே வரும் பாருங்க, அப்படி அலை அடிச்சுட்டே வரும் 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 அப்படி ஸ்பீட். அவங்க அங்கிருந்து இங்கிருந்து பார்த்தா அது வர்றதை பார்த்தாலே, இந்த பீச்சில எல்லாம் குளிக்க பிள்ளைங்களாம் நிப்பாங்கல்ல, சில அலைகள் வரும்போது நம்ம ஜாலியா நிப்போம். சில அலை அங்கிருந்து ஓங்குறத பார்த்தா இங்கிருந்தே ஓடுவோம். ஆமே. அது அப்படியே வரும், அவ்வளோ ஸ்பீடா வரும். வந்து ஸ்பீட்ல ஒரு இடத்துல வந்து அப்படி நிக்கும். நின்னதுக்கு அப்புறம் அது என்ன ஆகும்? திரும்பி போகும், திரும்பி போகும். இதுதான் கர்த்தர் யோபுவுக்கு காட்டுறார். ஆமே, யோபுவே நீ என்ன சொல்ற? நான் நிர்வாணியா வந்தேன், நான் நிர்வாணியாவே போறேன், நீ போக மாட்ட யோபு. இந்த பிரச்சனை எல்லாம் ஓ ராஜானா மாமா ஷேகே ரே மாமா ரீமா. எத்தனை பேர் இந்த பகல் வேளையில நம்புறீங்க தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார்? இன்று மோதி அடிக்கிற அத்தனை பிரச்சனையும் என் கண்ணு முன்னாடியே திரும்பி போக போகிறது. ஹல்லேலூயா. தண்ணீர் உடைந்து ஓடுவது போல சத்துருவை சிதறடிக்க போகிறார். தேவன் உண்மை உள்ளவர். இதை நீங்க வந்து எல்லாத்தையும் நம்புங்க, ஆனா இதுல இருக்குல்ல 100% நம்பணும். ஏன்னா இந்த இடத்துல நம்முடைய உண்மை அல்ல சொல்லப்படுகிறது. அதான் பாடணும், உடன்படிக்கையின் தேவன் நீ உண்மையில். உங்களுக்கு என் பிரச்சனை எப்படி திரும்பி போகும் பார்க்கணும்னா பீச் ஓரத்துல போய் நின்னு பாருங்க, உள்ள இறங்கி பாத்துறாதீங்க, சைலண்ட் பாருங்க. அது அப்படி அலை அடிச்சுட்டு வரும் பாருங்க, அப்படி வரும் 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 வந்துட்டு அப்படியே போகும். ஆமென். பிள்ளைங்க ஏன் பீச்சில் விளையாடுறாங்க? பிள்ளைங்களை ஏன் பீச்சில் விளையாட விடுறோம்? நமக்கு தெரியும், அது அடிச்சாலும் அது திரும்ப போயிடும்.
நமக்கே அது சமுத்திரத்தின் ஆழம் நமக்கு தெரியாது. ஆனாலும் நம்ம பிள்ளைங்களை கொண்டு போய் நம்ம விளையாட விடுறோம். விளையாட விட்டு நம்ம கூட நிக்கிறோம். பெரிய அலை வந்துச்சுன்னா நம்ம பிள்ளைகளை தூக்குவோமா இல்லையா? தூக்குவோம். அவர் சொல்ற திராணிக்கு மேல அவர் இடம் கொடுக்க மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட
ஒரு நாளும் விடமாட்டேன்.
ஆமென், தாங்கிடும் பலன் தருவார்.
தப்பிச் செல்ல வழி செய்வா,
உன்னை தப்பி செல்ல கலங்கிடவே வேண்டாம்.
வழி செய், கலங்கிடவே வேண்டாம்,
என் இயேசு கைவிட மாட்டார். என் இயேசு
கைவிட மாட்டேன்.
ஆமென்.
இயேசு கைவிட.
எங்க அதாவது பவுலுடைய ஊழியத்துல அநேகர் ரட்சிக்கப்பட்டாங்க. அதுல பவுலுக்கு ரொம்ப ஃபேவரேட்டான ஒரு பர்சன் உண்டு. யாருன்னா தீமோத்தி. இந்த தீமோத்தி ரொம்ப ஃபாஸ்டிங்ல இருக்கக்கூடிய பர்சன். பவுல் தீமோத்திக்கு எழுதும் போது ஒரு வார்த்தையை சொல்றாரு பாருங்க. 1 தீமோத்தி 5வது அதிகாரம் அதனுடைய 23வது வசனத்துல,
இனிமேல்
நீ இனிமேல், அதாவது தண்ணீர் மட்டும் குடிச்சு ஃபாஸ்டிங் இருக்கிறார் அவர்.
தண்ணீர் மாத்திரம் குடியாமல்
அப்ப பவுல் அவருடைய ஹெல்த் மேல அக்கறை வைத்து சொல்றாரு, நீ இனிமேல் தண்ணீர் மாத்திரம் குடியாமல் உன் வயிற்றுக்காகவும் உனக்கு அடிக்கடி பலவீனம் வருதுல்ல அதற்காகவும் கொஞ்சம் திராட்சரசமும் கூட்டிக்கொள்.
உன் வயிற்றிற்காகவும் உனக்கு அடிக்கடி வருகிற பலவீனத்திற்காகவும் கொஞ்சம் திராட்சரசமும் கூட்டிக்கொள்.
பவுல் சொல்றார், விசுவாசத்துல எனக்கு பிரியமான குமாரன் அப்படின்னு சொல்லி தான் எழுதுறார். ஒரு பையனை போல நேசிக்கிறார். ஒரு பையனை போல பவுல் நேசிக்கிறார். அவருடைய ஹெல்த் காரியத்துக்காக அந்த பவுல் அவ்வளோ அக்கறை வச்சு சொல்றாரு, இங்க பாருப்பா, நீ அப்படி இருந்துராத, நாங்க இருந்துட்டோம், நீ எப்படி இருந்துராத, நீ உனக்கு ஹெல்த் நீ அடிக்கடி சிக்காகிறல்ல, அடிக்கடி சிக்காகிற, அதனால அதுக்கு கூட கொஞ்சம் திராட்சை ரசத்தையும் நீ கொஞ்சம் சேர்த்துக்கோ அப்படிங்கிறார். பிரியமானவர்களே, ஒரு பவுல் பையனை போல நேசிக்கிறவருடைய திராணி அறிந்து இப்படி சொல்லும் போது பையனாகவே பிள்ளையாகவே நம்மை மாற்றி இருக்கிறார். எவ்வளவு நல்ல தேவன் அவர், எவ்வளவு உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவருக்கு தெரியுங்க, இன்னைக்கு அப்படி அப்படி ஓங்கி வருது. அப்பாக்கு தெரியுங்க எங்க எல்லை போடணும். ஹல்லேலூயா. அவருக்கு தெரியும். ஆமென். எத்தனை பேர் இந்த பகல் வேளையில விசுவாசத்தோடு அவருடைய உண்மையை நம்பி சொல்ல போறீங்க? என்னை எதிர்நோக்கி வந்த அத்தனை பிரச்சனையும் என் கண் காண திரும்பி போக போகிறது. ஓ ராபாதா நாமா சேலே மாம்ராதனா கடரா வர்ஷிப் பண்ணுங்க, வர்ஷிப் பண்ணுங்க, வர்ஷிப் பண்ணுங்க. என்ன எதிர்நோக்கி வந்த கொந்தளிப்பு ஓங்கி இந்த சமுத்திரத்தின் அலை இப்படி ஓங்கி வருது. ஆனா கர்த்தர் அந்த இடத்துல எல்லையை போட்டு என் கண் காணாது திரும்பி போக போகிறது. ஆமென், ஆமென். விசுவாசத்தோடு இந்த நாள் ரட்சணிய நாள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். அவ்வளவு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி. யோபுவே, நீங்க என்ன சொன்னீங்க யோபு? ஒரு பிரச்சனை அடிச்சதோ நான் நிர்வாணியா வந்தேன். ஹல்லேலூயா. நிர்வாணியாவே நான் போறேன். உன்னை இல்லாம ஆக்கி ஓடுற வைக்கிறதுக்கு சாத்தானுடைய திட்டமானால் அவனுடைய அத்தனை திட்டத்துக்கும் எல்லையை போட எனக்கு முடியும். அதுதான் கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை ஒண்ணும் இல்லாம ஆக்கி. ஒன்றாவது அதிகாரத்துல யோபு சொல்றார், நான் நிர்வாணியா வந்து நிர்வாணியா போறேன். ஆனா 42வது அதிகாரம் எப்படி முடியுது தெரியுமா? அவன் தன் குமாரர்களை குமாரத்திகளை எல்லாம் கண்டு நெடுநாள் உயிரோடு இருந்து, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பூரண வயதுள்ளவனாய். அதுக்கு முன்பதாக சொல்லப்பட்டிருக்கிற அவன் இழந்த எல்லாமே அவனுக்கு ரெண்டத்தனையாக. ஹல்லேலூயா. இந்த கொடுங்காற்று, இந்த சமுத்திரம், எப்படி சமுத்திரம் ஓங்கி அடித்த அலை அப்படியே திரும்பி போறது போல. ஆமே. அலை அடிக்கும் போது எப்படி அடிக்கும்? ஓங்கி. திரும்பி எப்படி போகும் தெரியுமா? போயிட்டு வர, போயிட்டு வர, போயிட்டு வர. என் ஆண்டவர் பயங்கரமான பராக்கிரமசாலியா. ஆமென், ஹல்லேலூயா. போய் பீச் ஏரியால போய் பாருங்க, அது வரும்போது எப்படி வரும் தெரியுமா? சவுல் தாவீது கிட்ட எப்படி வந்தான் தெரியுமா? அவனை கொல்லுவேன்னு வந்தான். திரும்பி எப்படி போனான் தெரியுமா? மகனே போயிட்டு வரேன், நீ எப்படி ராஜாவா இருப்ப, வரட்டா. ஹல்லேலூயா. இதை பார்க்க ஆரம்பிங்க. ஏங்க உங்க தீபத்தை அணைய விடல? சத்துரு ஒன்ன சீரோ ஆக்க நினைச்சான். இங்க பாருங்க, அதாவது சத்துரு சீரோ ஆக்கணும்னு நினைச்சு பல பிரச்சனைகளை செய்யறான். இப்ப நீங்க ஜீரோவா இருக்கிறீங்க. இப்போ நீங்க மடிஞ்சீங்கன்னா சத்துரு நினைச்சது நடக்கும். சத்துரு நினைச்சது நடக்கணும்னா எப்போ நம்ம மடிந்திருக்கணும். அவர் ஜீவனை தந்ததும் அல்லாமல் தய பாராட்டினது சத்துரு நினைக்கிறது நடக்கிறதுக்கல்ல. யோபு கடைசியில எப்படி சொல்லுவார் தெரியுமா? தேவரீர் சகலத்தையும், அடுத்த வார்த்தை, அடுத்த வார்த்தை, நீர் செய்ய நினைத்தது, நீர் செய்ய நினைத்தது, நீர் செய்ய நினைத்தது. Worship him. ராபாதா நாமா காரா ரிமா மாசே ரேத்ரே மாமா ரிகலமா தாரே, நீர் செய்ய நினைத்தது. ஹல்லேலூயா.